நான் விடிவெள்ளி படத்துல whole night I was working. வந்து அந்த நெருப்புல மாட்டிக்கிட்டு சிவாஜி வந்து என்னை காப்பாற்றி கூட்டிட்டு வருவார். இங்கெல்லாம் கறி பூசிருக்கு. நான் திருடாத ஷூட்டிங்கு 7 மணிக்கு. நான் வீட்டுக்கு ஓடி போய் சீக்கிரம் குளிச்சு மறுபடியும் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வரதுக்குள்ள எம்ஜிஆர் உட்காந்து நான் வந்தே பாருங்க அப்படியே உயிர் போயிடுச்சு. அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு ஓடிட்ட உள்ள சுரேஷ் சாங் ரெண்டு பேருக்கு என் அருகே நீ இருந்தால் அப்படின்ற பாட்டு. ஸோ டைரக்டர் ஸ்டார்ட் வந்து நான் இப்படி கையை தலையை வச்சுட்டு என் அருகே நீ இருந்தால் அப்படின்னு பாடிட்டு இருக்கேன்.
பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதே.
அவர் என்னன்னா இதே லவ் சீனு, இது என்ன இப்படி பாடினா எப்படியம்மா அப்படி இல்லைங்க, எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நல்லாவே தெரியும். நீ வந்து நைட் ஷூட்டிங் பண்ணி அங்கே அடியாரில் உங்கள் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வந்து மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் அப்போவே அதை மறந்துட்டேன். இப்போ நீ ஒழுங்கா லவ் சீனை ஆக்ட் பண்ணணும். அதுதான் அவருடைய பெருந்தன்மை.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.